புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் கரூர் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் தம்பிதுரையை ஆதரித்து ஓ.பன்னீர்செல்வம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை என்ற அடிப்படையில் அதிமுக கூட்டணி அமைத்திருப்பதாக தெரிவித்தார். அதிமுக ஆட்சி சிறுபான்மையினர் நலனில் அக்கறை செலுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
100 ஆண்டுகளுக்கு பின்னாலே அம்மா அடிக்கடி நம்ம இவங்ககிட்ட எல்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, பகிர்ந்து உண்டாதான்ப்பா நம்ம பசியாரு அப்படின்னு சொல்லி. ஆக 37 இடம் இருந்து நம்ம எம்பிகளும் 37 இருந்தாங்க அண்ணன் உள்பட. அதில் நம்ம ஒரு 20 21 இடம் எடுத்துக்கிட்டு பாக்கி நம்ம தோழமை கட்சியான பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழ் இப்படி கொடுத்து அவங்களும் தேர்தல் என்ன இன்னைக்கு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லவரெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம், அவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தோம். விட்டுக் கொடுப்பவரை கெட்டு போவதில்லை என்ற நம்முடைய தமிழர் பண்பாடு.
இதேபோல் மணப்பாறையில் தம்பிதுரைக்கு ஆதரவு திரட்டிய ஓ.பன்னீர்செல்வம் தேர்தலில் வாக்காளர்கள்தான் எஜமானர்கள் என்று குறிப்பிட்டார். எனவே மக்கள் சரியாக எடை போட வேண்டும் எனவும் மக்கள் மனது வைத்தால் தான் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்றும் தெரிவித்தார்.
வெற்றி வாய்ப்பை சூட முடியும் என்ற நிலை இருக்கிறது.